Welcome to My Easy Samayal. இன்றைக்கி வந்து எல்லாருடைய ஃபேவரட்டான சிக்கன் பிரியாணி ஒரு கேஜி குவான்டிட்டியில் எப்படி செய்கிறதுன்னுட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரியாணினால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் சிக்கன் பிரியாணினா எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னுட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஜாரில் நாலு பட்டை, ரெண்டு ஸ்பூன் சோம்பு, அஞ்சு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, மராட்டி மொக்கு கொஞ்சம், அனானஸ் பூவு ஒன்று, இது வந்து ஜாவித்ரி கொஞ்சம், மெழுகு மெழுகு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபதுக்குள்ளே சேர்த்துருக்குறேன். வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, புதினா கொத்தமல்லி ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம், இஞ்சி பூண்டு எவ்வளோ சேர்த்துருக்குறீங்களோ அதே குவான்டிட்டியில் இஞ்சும் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நாலு பிரியாணி இலை சேர்த்துட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்டெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் சேர்க்காதீங்க, மேலே தெறிக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி நின்று சேருங்க. கொஞ்சம் எண்ணெய் காயறதுக்கு முன்னாலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கும். அது மூடி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து கலந்து விடுறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்குள்ளே இங்கே வந்து நான் ஒரு நாலு தக்காளியை ஒன்றும் பாதியமாக நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லு தண்ணியெல்லாம் ஃபுல்லு ட்ரை ஆகிட்டு நல்லா பேஸ்ட்டு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் மூடி வச்சிடலாம். ஏன்னா அது வந்து தெறிக்கும், மேலே தெறிக்கும். அதனால் அப்பப்போ திறந்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஃபுல்லு எண்ணெய் எல்லாம் மேலே வர பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஒரு கப்பு தயிர் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அதுவும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ இப்போ வந்து சிக்கன் சேர்த்துட்றேன். பாருங்கள், மசாலா நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிலோ சிக்கன் நான் சேர்த்துருக்குறேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் இல்லைன்னா ஒன்றரை கிலோ சிக்கன் கூட சேர்க்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு நீங்கள் வந்து ஒரு கிலோக்கு மேலே தான் நான்வெஜ்ஜு சேர்க்கணும் எதுனாலும்.
சேர்த்துட்டு இப்போ நான் சிக்கன் சேர்த்த அப்புறம் லெமன் சேர்த்துட்டு நல்லா அது கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும், அதனால் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து அதில் சிக்கனில் இருக்கிற தண்ணியை எந்த அளவுக்கு விட்டுருக்கு, தண்ணி நிறையா விட்டுருக்கு. பாதி சிக்கன் பாதி வரைக்கும் வெந்துருச்சு. இப்படி பாதி வெந்ததுக்கப்புறம் இது வந்து நான் குக்கர் ஓப்பனாகவே நான் செய்கிறேன், குக்கரை மூடலை. இப்படி பாதி வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துடலாம். எவ்வளோ அரிசி எடுத்துருக்குறீங்களோ அது சேம் அளவு. நான் வந்து ஒரு பங்குக்கு ஒரு பங்கு தண்ணி தான் நான் சேர்த்துருக்குறேன். தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருங்க. இப்போ தண்ணி கொதிக்கிறப்போ ஏற்கனவே நான் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அரிசி ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை நம்ம சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்கும் போது தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டாக்கா அரிசி களி மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி கொதிக்கும்போது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வேகுது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தண்ணி இந்த அளவுக்கு ஃபுல்லு ஃபுல்லு வத்துன அப்புறம் நம்ம இதை லெவல் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இதை க்ளீனாக லெவல் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தம்மில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். மேலே வெயிட் வைக்கணுன்னாலும் வைக்கலாம். நான் அதே டைட்டாக இருக்குது மூடின்றதுனால நான் வைக்கல. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது பிரியாணி, ரொம்ப நல்லா வந்திருக்குது. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குது. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். சிக்கன் பிரியாணி தயிர் பச்சடினாக்கா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சண்டே இல்லை எந்த நாள், வீக் டே ஆகட்டும் சண்டே ஆகட்டும், எந்த நாள்னாலும் ஒரு ஸ்பெஷல்னாக்கா நான்வெஜ் ஸ்பெஷல்னாலே பிரியாணி தான் எல்லாருக்கும், எல்லாருமே ஆசைப்படுவாங்க. பிரியாணி கூட கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சு அடுத்து சாப்பிட வேண்டியது தான். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.